வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சி மதுராந்தகம் மற்றும் செய்யூர் சட்டமன்ற தொகுதிகளில் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீது பேரன்பு கொண்ட பொதுமக்கள் பெரும் ஆரவாரத்துடன் திரண்டு அன்பையும் ஆதரவையும் வெளிப்படுத்தியதில் சிறப்புற்றது. கடினமாக உழைக்கும் நேர்மையான மக்கள் வசிக்கும் தொகுதிகள் இவை. கிராமங்களும் மீனவ மக்களும் நிறைந்த பகுதி. மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில், மதுராந்தகம் ஏரிகாத்த ராமர் கோவில் என ஆன்மீகம் சிறக்கும் மண். கடந்த ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு வந்த பெருவெள்ளத்தில் ஏரி உடையாமல் மக்களை காத்து நின்ற ராமபெருமானுக்கான கோயில் இது. இன்று அயோத்தியில் குழந்தை ராமருக்கு நமது மத்திய அரசு கோயில் எழுப்பி சிறப்பித்திருக்கிறது. சமீபத்தில் மழை வெள்ளத்தில் சென்னை தத்தளிக்க வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அமைச்சர் சேகர் பாபு ஏரி காத்த ராமர் என்றார். தென் தமிழகத்தில் மழை வெள்ளம் வந்தபோது இந்த பகுதியினை யாத்திரையை ஒத்திவைத்துவிட்டு பாஜக மட்டும்தான் களத்தில் மீட்பு பணிகளிலும் நிவாரணப் பணிகளிலும் செயல்பட்டது. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்தி கூட்டணி சந்திப்பிற்காக டெல்லி சென்றிருந்தார். ஏரி காத்த ராமருக்கும் முதலமைச்சருக்கும் ஒரு துளி கூட சம்பந்தம் கிடையாது. பல ஆயிரம் கோடிகளை செலவு செய்தும் சென்னை மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு மக்கள் வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருந்த போது முதல்வர் மக்களை காப்பாற்றினார் என்று பச்சை பொய் சொல்கிறார் அமைச்சர். தமிழகத்தில் இருக்கும் இந்த குப்பை அரசியலை அகற்றவும், தமிழகம் முழுவதும் இந்த முறை நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பக்கம் வரவும் அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். இன்று இந்தியாவையே காத்த ராமர் என்ற பட்டம் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். நாட்டு மக்கள் வளர்ச்சிக்காக, ஏழை மக்கள் மேம்பாட்டிற்காக, விவசாயத்தின் மறுமலர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபடும் அற்புதமான ஒரு பிரதமரை நாம் பெற்றிருக்கிறோம். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நல்லாட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொடுத்த இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகள் முழுவதையும் நிறைவேற்றி அடுத்த ஐந்து ஆண்டுகள் நமது மத்திய அரசு நாட்டின் வளர்ச்சியை இன்னும் வேகப்படுத்தும் நோக்கிலான திட்டங்களை முன்வைத்து செயல்படும். ஆனால் திமுக தமிழகத்தில் கொடுத்த ஐநூற்றி பதினாறு வா தேர்தல் வாக்குறுதிகளில் இருபது வாக்குறுதிகளை கூட முறையாக நிறைவேற்றாமல் தொன்னூற்றி ஒன்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக பொய் சொல்கிறார். சமையல் எரிவாயுவிற்கு ரூபாய் நூறு மானியம் என்று வாக்குறுதி கொடுத்து மூன்று ஆண்டுகள் கடந்தும் இன்னும் அதனை நிறைவேற்றவில்லை. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நூற்றி ஐம்பது ஆக்குவோம் என்றும் சொல்லியும் அந்த வாக்குறுதியும் ஏமாற்றியிருக்கு. நகைக்கடன் தள்ளுபடி, கல்வி கடன் ரத்து, கோவிட் தொற்று காலத்தில் பாதிப்படைந்த தொழில் முனைவோருக்கு இழப்பீடு, நெல் கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதார விலை ரூபாய் நான்காயிரமாக உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, மாணவ மாணவியருக்கு four G five G laptop, மீனவ பெருமக்களுக்கு இரண்டு லட்சம் வீடுகள், பகுதி நேர ஆசிரியர்கள், செவிலியர்கள் பணி நிரந்தரம் என எந்த தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்ற கிடையாது. மதுராந்தகத்தில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, மதுராந்தகத்தில் தொழிற்பேட்டை என இந்த இரு தொகுதிக்கும் கொடுத்த வாக்குறுதிகளை கூட திமுகவால் நிறைவேற்ற முடியல. தமிழகத்தின் சுகாதாரம், கல்வி, காவல்துறை என அனைத்து துறைகளையும் சரிப்படுத்த வேண்டும். குடும்ப அரசியலை அகற்றி சாமானிய மக்களுக்கான ஊழலற்ற நேர்மையான நல்லாட்சியை கொண்டு வர வேண்டும். எழுபது ஆண்டுகால திராவிட அரசியலில் ஆண்ட கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் மாற்றி மாற்றி மக்களை ஏமாற்றியதுதான் மிச்சம். நேர்மையான நல்லாட்சி என்பதை தமிழகம் காண திராவிட கட்சிகள் வாய்ப்பளிக்கல. நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் பத்தாண்டு கால ஊழலற்ற மக்கள் நலன் சார்ந்த நல்லாட்சிக்கு தமிழகமும் துணை இருக்க வேண்டும். நாளை பிப்ரவரி இருபத்தி ஏழு அன்று என் மண் என் மக்கள் பயணத்தின் நிறைவு விழா திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க வெகு சிறப்பாக நடைபெறவிருக்கு. இந்த யாத்திரை நடப்பதற்கு காரணமாகவும் உத்வேகமாகவும் விளங்கும் தமிழக மக்கள் அனைவரும் தங்கள் வீட்டு விழாவினை போல குடும்பத்துடன் கலந்து கொண்டு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை உங்கள் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் வழங்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன் என்று அலை கடலென கூடியிருந்த மக்களிடையே சிறப்புரையாற்றினார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை.